வந்தோர் இந்திரே 18 பாலகர் முனிவர் மாடு. மாடு நாட்டியே பெண்களாடு. வேலாயுத சாமி ஆடியே வருவார். கண் உடையவர், உச்சி கங்கை இருமுடி தரித்தவர். ஓம் ஓம் உயிரே தானே உலகமெல்லாம் படியளக்கும் ஐயனே. ஐயனே, ஈசனே, சிவகாமி நேசனே. சாமி முனிநாதா. குருவே தேடூர் ஐயா. ஐயனே முனிநாதா. ஆண்டவனே வாரும் ஐயா. ஐயா, பெரியோர் நாளையிலே. போன தெய்வம் ஐயா. சாமி முனிநாதா. சாமி பாதம் போற்றி போற்றி. ஐயர் வரா, எங்க ஐயர் வரா? ஐயர் வரா.
வீரமா வந்துக்கிறாரு என்ன?
யாரு பேரா சொல்லி வரணும்?
அட்டனோட பேரு.
ஐயா, ஐயா, ஐயா.
ஐயா, நீ கோவிந்தா, கோவிந்தா என்று
கோவிந்தா கேளவா எல்லாம் திருமையா ஹரிராமா என்றளவா விட திருமையா யாரையா பெற்றவரை அளவுக்கு போனோம்.
ஆள பாட்டி ஆனந்த வரும். தோல் வைங்க ஐயா, வீரமா.
யாரையா வந்துக்கிட்ட ஐயா?
கோவிந்தா போட்டு போது ஐயா, இந்த ஆசை வேண்ட பூமணி மலை யார் சாமி வந்திருக்கு?
அப்படியே சும்மா நடிப்ப
குழந்தைங்க செய்யக்கூடிய பூஜையில சந்தோஷமா ஐயா? எந்த குறையா இல்லை ஐயா. உங்க பொண்ணு குடும்பத்திலையும் உங்க இடத்துல இருக்கிற மக்களையும் தண்ணி காப்பாற்றுங்க.
வாய்தான் சொல்ல ஐயா.
வாய் திறந்து சொல்லு ஐயா.
ஒரு பிள்ளை தொட்டனா கோவிந்தான்னு சொன்னியா, நான் இருக்கிறேன், நான் காக்குறேன், நான் இருப்பேன். அதுல ரெண்டுல ஒரு வார்த்தை தான் கேக்குறோம். சொத்து சோகம்லாம் கேட்கல. உங்களை நோய் நொடி இல்லாத வச்சிருந்தா போதும்.
ஆனந்தப்படு.
ஆனந்தம் பண்ணுமா?
வாய்வேலான அந்த மாலை.
சந்தோஷமா ஐயா? சந்தோஷமா ஐயா? பூஜா எந்த குறை இல்லையா?
எந்த குறையா இல்லை.
மாமா யாருன்னா கேட்கணும் கேட்டுங்க வாங்க. எதம்மா அந்தம்மா?
நாவலுக்கு பூவலுக்கு வாங்கிட்டு உங்களுக்கு சம்மதமா சந்தோஷமா? ஆமா பாட்டி.
அதனால தான் நான் இங்க வந்தேன். நான் இருக்கிறேன்.
ஏ பாட்டி, வேற என்ன கேட்க போறீங்களா? யாருன்னா என்ன கேட்க போறீங்களா? இப்பயே கேளுங்க.
கருப்பு.
அப்புறம் கேட்டியாமா?
சரி, கிளம்புங்க.
பழம் கொடுத்தது வீட்டுல, அந்த பழம் எடுத்துட்டு வந்து கட்டி சொருவு சொல்லிச்சு. அது சொருவா நான்
தேவையில்ல, அங்க போய் பண்ணிக்கலாம். அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அங்க போய் பண்ணிக்கலாம்.
அண்ணா,
அவ்வளவுதான்.
ஐயா, உன் கையால ஒரு கனி பழம் ஐயா.
உத்தர கண்டிப்பா கூட குடும்பத்தை காக்கா. நீ வர்றது சந்தோஷம் தான். உன் பட்டாயுதமோ டேய், கஜ மணியும் அவர் வாலூரிக்கு தோளில் வைத்து
ஏய், அப்படி முழுகாத உன்னை எப்படிலாம் வரா கேட்டா?
ஆடுவாரு. கோவிந்தா.
எம்பெருமான் வைகுண்டனே,
இளப்பாய் வருவார் இளநீர் பறிச்சுக்குவோம். பாசமா வருவார் பால் பாயாசம் செஞ்சு இனியும் 30 தலைவாய் தலைவிரித்து சாதம் பொங்கலிட்டு 32 பயவாகள் படித்து அவருக்கு வந்து ஒரு புடி அள்ளி சாப்பிட்டாருன்னா இந்த கிராமத்துக்கே குறைன்னு வராது. அனத்துக்கு இந்த கிராமத்துக்கே வராது. ஆண்டவா.
அப்படி இருக்கும்போது உன் பூஜை உனக்கு ஏத்த பூஜை. உனக்கு இதுல என்ன வேணுமோ உன் அங்கம் குளிர ஒரு புடி எடுத்து சாப்பிட்டா எனக்கு அங்கம் குளிர்.
ஒரு புடி எடுத்து சாப்பிடு ஐயா.
சந்தோஷமா பாரு, பூஜை எல்லாம் பாரு.
அந்த வத்தல.
பத்தலையா? வீடாண்ட. இங்க ஏதோ எங்க இருந்து எங்களால் முடிஞ்சு போட்டுக்கிறோம்.
ஆமாய்யா.
வீட்டாண்ட உனக்கு பலமா நீ ஒரு புடி.
புடி அள்ளி சாப்பிடு.
அப்படியே முயினாத உன்ன ஆனந்தமா எப்படி வரா கேட்டா? ஐயா, உனக்கு கஞ்சா மயக்கம்.
உன் கையால எடுத்துக்கா, எடுத்து சாப்பிடு. உனக்காக படையல் விட்டுருக்காங்க. உனக்கு சந்தோஷம் தான். பாசமா அவருக்கு பால் பாயசம் செய்திருக்காங்க. இளநீர் படைத்திருக்காங்க. உண்ணு பசி ஆறு, உண்டு மயக்கமாவு.
அவை.
எனக்கு இன்னொரு சந்தேகம். இந்த கேள்வி. இந்த அக்னியை சாட்சி வைத்துங்கம்மா. இந்த குழந்தைக்கு ஒரே ஒரு கனிப்பழத்தை உத்தர கனிப்பை விடு. இந்த குழந்தை முடி மேல மேல் கூப்பிட்ட குரலுக்கு தான் வருவேன். மெயினா நான் இப்படி கத்தி வர மாட்டேன். கோவிந்தா எம்பெருமான் நாமத்தை சொல்லி வருவேன்னு சொல்லிட்டு உன் கையால அந்த அக்னியை சாட்சி வைத்து கனிப்பழம் கொடுப்பாங்க. அந்த குழந்தை பயப்படுது, அந்த பிள்ளைக்கு எதனா ஆயிடுமோ?
ஆமா, ஆமா.
கொண்டா, இது போடுமா. கொடு, உன் கனிப்பழத்தை கொடு. கொடு. ஏதோ ஒரு குறை இல்ல. நீ பயப்படாதடி, நான் இருக்கிறேன்டி.
அம்மே.
குழந்தை முடி மேல இப்பதான் வரேன். நான் இனிமேல் கட்டிக்காக தான் வரேன். உன் குடும்பத்துல ஏதோ ஒரு குறை இல்லாம ஆக்ரோஷமா வர்றது, அந்த பிள்ளை பயப்பட்டு அந்த குழந்தைக்கு எதுனா ஆகுமான்னு.
அம்மே.
அது நீ சொல்லு. எனக்கு தெரியும், நீ சொல்லு. நீ சொல்லு, உன் பிள்ளைக்கு சொல்லு.
இதா இருக்கும்.
ஐயா, ஓதுவார் மந்திரத்தை.
இருடா, இருடா, இருடா. நான் துணையா இருப்பேன்னு சொல்லி சத்தியம் கொடு. உங்க எட்டு காய்க்கு அது குடி, நீ குத்தாதான் நான் ஒத்துப்பேன். கோவிந்தா.
நான் துணையா இருப்பேன்.
போயிடுவேன் நான்.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
தழுவாழ தலை விரித்து தழுவசாத பொங்கலிட்டு 32 பழவையோட அவல் பொறி கஞ்சாமதம் தான் படைத்திருக்கேன். கஞ்சா வச்சுக்கிறா?
இல்ல ஐயா.
ஐயா, இல்லத்துல வச்சுக்கிறேன் ஐயா.
போயிடுவான். இப்பதான் போச்சு கவர்மெண்ட் ஜீப்பு.
ஆமா, ஆமா.
இல்லத்துல வச்சுக்கிறேன் ஐயா.
அப்படியா? அப்ப இல்லன்னு போய் வர வச்சிடறேன்.
போலீஸ்.
போலீஸ், போலீஸ். அப்படி இருக்க நேரத்திலே அவர் என்ன சாப்பிட்டாலும் பத்தாதுடா. கஞ்சா, கஞ்சான்றான்.
ஆமா.
அப்படி மூக்க மோண்டி அந்த சரக்கு வந்து மூடி இல்ல.
ஆமா.
அம்ம துண்டு மோந்துட்டா நான் தான்டா ஆம்பளைன்றான்.
ஆமா, ஆமா.
ஆனந்த போறான்.
இவர் எப்படியா படுவாரு?
எப்படி படுவாரு?
கடல் கொண்டு சார். அவரு ஒரு கஞ்சா எடுத்துனாரு.
ஏய்.
அது சைடிஸ் என்ன போறான்?
ஆ, சுவாமி.
நீராகத்து அந்த இளநீர் தான்.
இளநீர். இளநீர் ஐயா.
கோவிந்தா.
இதுல ஏறுவியா? அப்படியே ஆசனம் போடு. அப்படியே ஆசனம் போடு.
ஏய்,
சம்பந்தம் நான் சந்தோஷம்.
ஐயா, மாவிளக்கு பூ வாங்க, சம்மந்தமா ஐயா?
கேட்டேன்டா.
ஐயா, போடலாமா?
உன் கூட நீ மட்டும் தான், அவங்கள மாண்டவங்க வராங்க.
ஆமா.
உன்னை நம்பிதான் நாங்களே வரோம்.
அவை.
நீ முன்ன, நாங்க பின்ன. என் தெய்வம் இருக்குது எங்களை காக்க அப்படின்ற நம்பிக்கையோட வரோம்.
அவை.
உன் கூட யார் யார் வரோம்? மானிட பிறவியும் வரோம். ஆண்டு மடிந்து மாயமதி போன உன்னுடைய பாதத்தில் வணங்கக்கூடிய அந்த மாண்டவர்களும் எங்களுக்கு வராங்க. அதனால அந்த இல்லறத்துல காய் என்ற மரம் காய்க்கணும், பூ என்ற மரம் பூக்கணும், எந்த திசையில போனா நோய் நொடி இல்லாம நீண்ட நிமிடத்தோட பரிபூர்ணமா வாழ வைக்கணும் என்ற நம்பிக்கையோட நான் உங்க பாதத்தை பணிந்து வருகிறோம்.
அவை.
சந்தோஷமா சுவாமி? அந்த சந்தோஷத்தை அப்படியே முட்டி போடு. ஐயா, உனக்கு குட்டி பிடித்தோம்.
ஏய், அப்புறம் அவரை பேரிட்டு கூப்பிட்டாதான் வரணும்னு சத்தியவாதம் வாங்கிக்கிறேன்.
அம்மா.
ஏய், கடப்படா. ஏய்.
போய் சொல்லுவாங்க.
என்ன பண்றது? பொறுமை, பொறுமை ஐயா, கோபப்படாத, பல்ல கடிக்காத. அதுக்கு ஒரு மதிப்பு கொடுறா. என்னதான் கோபம், கோவிந்தா.